அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய நாளை தந்திருக்கிறார். இந்த நாளிலும் தேவன் நமக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அந்த கடனிலிருந்து எப்படியாவது மீண்டு கொள்ளும்படியாக விசேஷமாய் அவங்களுக்கு வர வேண்டிய பணங்கள், கொடுக்க வேண்டிய பணங்கள் எல்லாம் கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். கர்த்தர் எப்படியாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும்படியாக, இனி கடன் வாங்காத ஒரு வாழ்க்கைக்கு நேராய் செல்லும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனையில சிக்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். வேதம் சொல்கிறது, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்க, பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. இனி நான் கடன் வாங்க மாட்டேன் என்று சொல்லி தேவன் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் யார் என்றால் அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் உதவி செய்கிறவர். அதுவும் யாருக்கு உதவி செய்வார்னா, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு, கூப்பிடுகிறவர்களுக்கு, உதவியற்றவர்களுக்கு, எளியவர்களுக்கு, இப்படி பலவித மக்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். இதுல சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆனால் தேவன் ஒருபோதும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில சில உயர்வுகள் வரும்போது சில சோதனையை தேவன் அனுமதித்தால் தேவனே அதை தாங்கிக் கொள்ளுகிற பலனை கொடுக்கிறார். அதே வேளையில பிசாசு சோதனை கொடுப்பான். அந்த சோதனையான வேளையில கர்த்தரே நம்முடைய வாழ்க்கையில உதவி செய்கிறார். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வசனங்களை நீங்கள் உங்கள் வேதாகமத்தை திறந்து வாசித்து பாருங்கள். இயேசுவுக்கு வந்த சோதனை நமக்கு தெரியும். இயேசு நாற்பது நாள் உபவாசம் பண்ணுகிறார். அந்த உபவாசம் பண்ணி முடிந்த பின்பு அவருக்கு பசி உண்டாகிறது.
ஆவியானவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போகிறார். அந்த வனாந்தரத்துல தான் அவருக்கு சோதனை வருகிறது. சோதனைக்காரன் வந்து சோதிக்கிறான். பிசாசுக்கு ஒரு பெயர் என்னன்னா சோதனைக்காரன். சோதனைக்காரன் இயேசு பசியோடு இருக்கிறார். கல்லை காமிச்சு சொல்றான், இந்த கல்லை அப்பங்களாக்கும்படி செய்யுமே. இயேசு சொல்கிறாரு, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான். தேவனுடைய வார்த்தை கூட ஒரு அப்பம் தான், ஆவிக்குரிய அப்பமா இருக்கிறது. ரெண்டாவது ஒரு சோதனை வருது. பிசாசு மறுபடியும் சோதிக்கிறான். ஆலயத்தினுடைய உப்பரிகை மேல நிறுத்தி கீழே குதியும், ஏனென்றால் தேவதூதர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்களே என்று சொல்லி இயேசு சொல்றாரு, உன் தேவனாய் கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே. பிசாசும் வசனம் தான் பேசுறான், இயேசுவும் வசனம் தான் பேசுறாரு. மூன்றாவது ஒரு சோதனை வருது. உயர்ந்த மலையில நிறுத்தி எல்லாத்தையும் காமிச்சு என்கிட்ட பணிஞ்சு கொண்டா நான் எல்லாவற்றையும் உனக்கு தருகிற சொல்லும்போது அவர் ஒருவருக்குத்தான் ஆராதனை செய்யணும்னு சொல்லி இயேசு வசனத்தை பேசுகிறார். அந்த மூன்று சோதனையிலுமே இயேசு வசனத்தை வைத்தே ஜெயிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில சோதனையில தேவன் நமக்கு உதவி செய்ய வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில இந்த சோதனையான சூழ்நிலையில தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள இருக்க வேண்டும். வார்த்தை இருந்தால் மாத்திரம்தான் பிசாசை ஜெயிக்க முடியும். இதை பார்த்து கொண்டிருக்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில வார்த்தை இருக்கட்டும், ஆராதனை இருக்கட்டும், ஐக்கியம் இருக்கட்டும், தேவனுக்காக வாழ வேண்டும் என்ற இதய துடிப்பு நமக்கு உண்டாகட்டும். உலகத்துக்காக உலக பொருளுக்காக மாத்திரமல்ல, இயேசுவை முன்பதாக வைத்து நாம் செயல்பட வேண்டும். உலகத்தில் தான் வாழ்கிறோம், ஆனால் இயேசுவை முன்பு வைத்து செயல்படுவோம் என்று சொன்னால் நிச்சயமா தேவன் நம்முடைய வாழ்க்கையில எல்லா சோதனையான வேலைகளிலும் தப்புவிக்க உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த காலவேளையில பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்க ஏதாவது ஒரு விதத்துல சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை பொருளாதாரத்துல, சரீர பிரகமான பலவீனத்துல, ஒருவேளை சுற்றுப்புற மக்களால சில தேவையில்லாத பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில் வந்ததுனால சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குவோம், ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். இப்பொழுது கூட இந்த காலை மன்னா செய்தியை கேட்ட ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கிறேன். இவர்கள் ஏதாவது ஒரு விதத்துல சோதிக்கப்பட்டு கொண்டிருப்பார்கள்னா இப்பவே ஒரு அற்புதம் செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரை ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில ஏற்ற காலத்தில் கர்த்தர் உயர்த்துவீராக. ஆண்டவரே, உங்களுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இந்த நாள்ல நாங்க செய்கிற எல்லா வேலைகளிலும் ஊழியங்களிலும் தேவ கரம் இருந்து ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசு மூல ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அழகு ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.